الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்திற்கு முந்தைய வாழ்க்கை நிலைமைகளை பற்றி பார்த்து கொண்டோம். அந்த தொடரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை பற்றியும் நாம் அறிந்து கொள்வது நம்முடைய ஈமானுடைய ஒரு பகுதியாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னால் ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மட்டும்தான் திருமணம் செய்திருந்தார். ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த திருமணம் எப்படி நடந்தது, ஏன் அவர்களை திருமணம் செய்தார்கள், திருமணம் என்றால் அந்த காலத்திலே எப்படியெல்லாம் இருந்தது என்பதை பார்க்கும் பொழுது உண்மையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பரிசுத்த வாழ்க்கையை கொடுத்து அவர்களை நமக்கு முன்மாதிரியாக ஆக்கியிருக்கின்றார். அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நமக்கு நிச்சயமாக முன்மாதிரியாக இருக்கின்றது. அது நபியாக ஆகுவதற்கு முன்னால் உள்ள நிகழ்ச்சியாக இருந்தாலும் பின்னால் அவர்கள் நபியாக ஆனதற்கு பிறகு என்னென்ன விஷயங்களை அவர்கள் சொல்ல வேண்டியிருக்கின்றதோ, உம்மத்திலே செயல்படுத்தி காட்ட வேண்டியிருக்கின்றதோ, அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கையை தான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருந்தார்.
ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே சென்றிருந்த நேரத்திலே தங்களுடைய அறியாமை கால நிலைமைகள் எப்படி இருந்தது என்பதை பற்றி விளக்கி சொல்வார்கள். குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா, நாங்கள் அறியாமை கால மக்களாக இருந்தோம். நஅபுதுல் அஸ்னாம, சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம். வனக்குல் மைத்தத்த, செத்த பிராணிகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். வனத்தில் ஃபவாஹிஷ, மானக்கேடான காரியங்களை எல்லாம் செய்வோம். வனுசீஉல் ஜிவார, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு மிக அநியாயம் செய்வோம். இப்படியாக நாங்கள் மிகப்பெரிய மோசமான நிலைமைகளிலே இருந்தோம். வகான யகுலும் கவியு மின்னா அல்லாஹீஃப, எங்களில் பலகீனமானவர்களை பலம் வாய்ந்தவர்கள், பொருளாதாரத்திலே குடும்ப அந்தஸ்திலே உயர்ந்தவர்களாக இருப்பவர்கள் எங்களில் பலகீனர்களை சாப்பிட்டு விடுவார்கள். அவர்களிடம் என்னென்ன அநியாயம் அக்கிரமம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டிருந்தோம். இப்ப இந்த காலத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களிடமிருந்துள்ள ஒரு தூதரை அல்லாஹ் எங்களுக்கு அனுப்பினான். அவர் எங்களுக்கு உண்மையை போதித்தார், சத்தியமான வாழ்க்கை எது என்பதை எங்களுக்கு எடுத்துரைத்தார் என்பதாக ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் இருந்த நிலைமையும் பின்னால் இருந்த நிலைமையும் எடுத்துச் சொல்வார். ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக இருந்தால் புகாரிலே வருகின்றது, 4 வழிமுறைகள் அறியாமை காலத்திலே இருந்தது. மிக மிக இப்படி ஒரு நிலைமைகள் இருக்குமா என்று சொல்லும் அளவுக்கு மிக மோசமான நிலைமையில் தான் ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்வார். ஒரு சில பெண்கள் இருப்பார்கள், தங்களுடைய வீடுகளிலே கொடியேற்றி வைத்திருப்பார்கள். யார் வேண்டுமானாலும் அந்த ஆணிடத்திலே வரலாம். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த பெண் கர்ப்பம் உண்டாகி பிள்ளை பிறந்ததற்கு பிறகு அந்த பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஆணுடைய சாயலிலே எந்த ஆணுடைய தோற்றத்திலே இருக்குமோ சொல்லுவார்கள், இவர்கள் தான் இன்னாருடைய என்னுடைய கணவன் என்பதால். கண்ணியத்திற்குரிய நினைத்து பார்க்க முடியாத அபரமான முறைகளிலே திருமணங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஒரே ஒரு வழிமுறை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஒரு வழிமுறை, இந்த முறையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கரம் பிடிக்கின்றார்.
அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு. பின்னால் இவர்கள் நபியாக ஆகி தன்னுடைய வாழ்வை முன்மாதிரியாக மக்களுக்கு காட்ட வேண்டியது இருக்கின்றது. எனவே பின்னால் சொன்னார்கள், லா நிக்காஹ இல்லா பிவலியின், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த பெண்ணுடைய பொறுப்பாளர் இன்றி அந்த பெண்ணுக்கென்று பாதுகாவலர் யார் இருப்பாரோ அது தந்தை அல்லது தந்தையுடைய தந்தை என்பதாக என்ன ஒரு வழி சொல்லப்பட்டிருக்கின்றதோ அப்படிப்பட்ட பொறுப்பாளர் இல்லாமல் எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணையும் திருமணம் செய்வது அறவே கூடாது. அப்படி திருமணம் செய்தால் அந்த திருமணம் பாத்திலுன், அந்த பெண்ணுடைய திருமணம் செல்லாது செல்லாது என்பதாக முற்றிலுமாக இந்த வழிமுறை கூடாது என்பதை பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வேண்டியது இருந்தது. அல்லாஹ் தஆலா அதற்கு தோதுவாக அவருடைய வாழ்க்கையை நபியாக ஆகுவதற்கு முன்னரும் அந்த திருமண வாழ்க்கையை முறையான முறையிலே ஏற்படுத்தி கொடுத்தார். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சிறிய தந்தை அம்ருல் அசத் என்று சொல்பவர்கள் வலியாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை, சிறிய தந்தை அவர்களிடத்திலே சென்று முறையாக பெண் கேட்டு முறையான திருமணம் செய்தார். அறியாமை காலத்திலே இன்னும் இப்படியெல்லாம் இருந்தது. ஒரு ஆண், நான் உங்களுடைய சகோதரியை திருமணம் செய்து கொள்கிறேன், நீ என்னுடைய சகோதரியை நீ திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் அந்த பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மகரை நாம் யாரும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இந்த திருமணம் தான் மாற்றி மாற்றி திருமணம் செய்து கொள்வதுதான் இது அந்த பெண்ணுடைய மகள் என்பதாக அவர்கள் நிர்ணயித்து திருமணம் செய்து கொண்டிருந்தார்கள். பின்னாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொடுத்து அனுப்பப்பட்ட பொழுது சொன்னார்கள், லா நிக்காஹ ஷிகார், ஷிகாருடைய நிக்காஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வழிமுறை இஸ்லாத்திலே கூடாது என்பதை தடை செய்தார். ஆக இப்படியாக என்னென்ன வழிமுறைகள் பின்னால் தடை செய்ய வேண்டியிருந்ததோ அந்த வழிமுறைகள் எல்லாம் அப்பாற்பட்டு சுத்தமான பரிசுத்தமான வழிமுறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கணவராக ஏற்பாடு செய்தார். அதுவும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வயசிலே மூத்தவர்களாக இருந்தார்கள், செல்வ சீமாட்டியாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னர் சமுதாய சேவையிலே மக்களுக்கு துன்பப்படக்கூடியவர்களுக்கு, கஷ்டத்திலே மூழ்கி இருப்பவர்களுக்கு பல உதவிகளை செய்பவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய பொருளாதார உதவிக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஏற்பாடு செய்ததை போல் இருக்கின்றது. அல்லாஹ் திருமறையிலே பின்னாட்களிலே சொல்லி காட்டினான், வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை செல்வந்தராக ஆக்கி வைத்தான். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய செல்வத்தின் மூலமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்ன ஒரு சந்தர்ப்பத்திலே தன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை கணவாய்க்கு சென்று விட்டு வருகின்றார். வந்தவர்கள் மிகவும் கவலையாக வீட்டிலே அமர்ந்து விட்டார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன விஷயம், ஏன் இப்படி கவலையாக இருக்கிறேன் என்று கேட்கும் பொழுது சொன்னார்கள், இந்த இடத்திலே ஒரு கூட்டத்தினர் வந்து தங்கியிருக்கின்றார்கள், அவர்கள் மிக பஞ்ச பராதியாக இருக்கின்றார்கள், ஏழைகளாக இருக்கின்றார்கள், உடுத்துவதற்கு சரியான துணிமணிகள் கூட அவர்களிடத்திலே இல்லை. இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்கு என்னிடத்திலே பொருளாதார வசதி இல்லை என்பதாக தான் கவலைப்படுவதாக சொல்லும் பொழுது அதில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவுடைய தலைவர்கள் எல்லாம் அழைத்து நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள் என்பதாக சொல்லி தலைவர்கள் எல்லாம் வந்த பிறகு அதற்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னிடத்திலே இருந்த பொற்காசுகளை கொண்டு போய் அவருடைய சமூகத்திலே கொடுத்து, உங்களை எல்லாம் சாட்சியாக வைத்து நான் சொல்கின்றேன், இந்த செல்வத்தை அல்லாஹ்வுக்காக நீங்கள் இந்த பாதையிலே செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன் என்பதாக தங்களுடைய சொத்துக்களை தீனுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்திற்காக செலவழிக்கக்கூடிய பெண்மணியாக அல்லாஹ் தஆலா அவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். இஸ்லாம் வருகின்றது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த மாண்புகள் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை நபியாக தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னார். அவருடைய வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். எனவே அவர்களுக்கு மனைவியாக அமைந்தவர்களையும் நபியுடைய நோக்கத்திற்கு தோதுவாக, நபிமார்கள் எப்படியெல்லாம் தீனிலே உழைப்பு செய்வார்களோ அந்த உழைப்பிற்கு தகுந்தவர்களாக, அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களிலே பங்கெடுப்பவர்களாக, அவர்களுடைய சேவைகளிலே உதவி செய்பவர்களாக அல்லாஹ் தஆலா அவருடைய மனைவிமார்களை ஆக்கி கொடுத்தார். அப்படிப்பட்ட மனைவிமார்கள் அமைந்த குடும்பத்தில் தான் தீன் அந்த பகுதியிலே பரவியது. மற்ற நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை உதாரணமாக எடுத்து பார்த்தால் தெரியும். அதிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி மக்கள் தீனை ஏற்றுக்கொள்பவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சந்ததியிலே, அவர்களுடைய பகுதியிலே இருந்த மக்களிடத்திலே அந்த தீன் போய் சேர்வதற்கு மிக எளிதாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய ஆக இப்படியாக அதில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தீனுக்காக தங்களை அர்ப்பணம் செய்யக்கூடியவர்களாக ஆகிவிட்டார். பெருமானார் அவர்களுக்கு திருமணமாகி 3 வருடங்கள் கழிந்து முதல் குழந்தை காசிம் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. சுமார் 1 வருடம் உயிர் வாழ்கின்றது. அல்லாஹ் தஆலா அதற்கு ஹயாத்தை வைத்திருந்தான். அதற்கு பிறகு அந்த குழந்தையை இறந்து விடுகின்றது. இரண்டாவதாக அப்துல்லாஹ் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்கின்றது, அதுவும் இறந்து விடுகின்றது. அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய ஹிக்மத், அல்லாஹ் தன்னுடைய ஞானத்திலே என்ன வைத்திருக்கின்றான் அது நமக்கு தெரியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து அடுத்தடுத்து 2 குழந்தைகளும் இறந்து விடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு துக்கமான நிலைமை அல்லாஹ் ஏற்படுத்தினான்.
உலமாக்கள் சொல்வார்கள், நபியுடைய மகன் நாளை தன்னை நபி என்று வாதிடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அவனுக்கு இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனால் நபிக்கு ஆண் குழந்தையுடைய வாரிசு இல்லாமல் ஆக்கி சில மக்கள், அங்கிருந்த மக்கள் அதை குறை பேசினார்கள். இவர் ஆண் சந்ததியற்றவர் என்பதாக குறை பேசினார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய கவலையை தீர்க்கும் விதமாக அல்லாஹ் தஆலா சூரத்துல் கௌசரை இறக்கி வைத்தான். இன்னா அத்தைனா கல் கௌசர், உங்களுக்கு கௌசர் என்ற ஏராளமான செல்வங்களை நிரம்பிய ஒரு பெரிய தடாகத்தை நாம் உங்களுக்கு வழங்குகின்றோம். நாளை ஆகிரத்திலே உங்களை ஈமான் கொண்ட எல்லா மக்களும் உங்களுடைய கைகளால் தண்ணீர் குடிக்க வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை இதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்பதாக அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தார். கண்ணியத்திற்குரிய அடுத்ததாக மூன்றாவதாக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறக்கின்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக 6 குழந்தைகள் பிறந்தது. 2 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள். அந்த பெண் குழந்தையில் முதலாவதாக அதுல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களுக்கு அவருடைய சாட்சி மகன் ஹாலா பின்த் ஹுவைலித் என்று சொல்லக்கூடியவருடைய மகளை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். அவர் அபுல் ஆஸ், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சரியான கணவன் மனைவியாக ஒரு நல்ல முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா பிற்காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகி ஹிஜ்ரி 8லே மதீனாவுக்கு ஹிஜ்ரி செய்ததற்கு பிறகு ஹிஜ்ரி 8ல் அல்லாஹ் தஆலா அவருக்கு ஹிதாயத்தை நசீபாக ஆக்குகிறான். அவர்கள் முஸ்லிமாக ஆகி முஸ்லிமாக அவர்கள் வஃபாத்தாக ஆனார். இரண்டாவது மகள் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் அபூ லஹபுடைய மகன்களாகிய உத்பா, உதைபா என்று சொல்லக்கூடிய 2 மகன்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகி 4வது வருடத்திலே அந்த தப்பத் யதா அபீ லஹபின் அந்த நிகழ்ச்சி நடக்கின்றது. நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை, அரபுகளை, அந்த தன்னுடைய சமூகத்தாரை அழைத்து இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கின்றார்கள். எல்லோரும் மறுத்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். அபூ லஹப் மட்டும் தன்னுடைய கைகளால் மண்ணை அள்ளி பெருமானாருடைய முகத்திலே வீசியவனாக தப்பத் இலக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டுமாக, அலிஹாதா ஜமாஅத்தனா, இதற்காகத்தான் நீ எங்களை கூப்பிட்டாயா என்பதாக சொல்லி மிக கடினமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டிவிட்டு செல்வார். பெருமானார் அவருடைய உள்ளம் நொறுங்கி போய்விடும். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஆறுதலாக தப்பத் யதா அபீ லஹபின், அபூ லஹபுடைய இரு கைகளும் நாசமாகட்டுமாக என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்து விடுவான். அவன் மட்டுமல்ல, அவனுடைய மனைவியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தினுடைய இந்த அழைப்பை எடுத்து ஓங்க செய்ய செய்தார்களோ அந்த நேரத்திலே அவனுடைய மனைவியும் பெருமானாருக்கு மிக கடினமாக தீங்கிழைப்பவர்களாக இருந்தார்கள். இவர்களுடைய ஆண் மக்கள் உத்துபா, உத்தைபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பெண் மக்கள் ருக்கையா, உம்மு குல்சூம் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டிருந்தது. அபூலஹப் வந்து சொன்னான், தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே சொன்னான், என்னை பற்றி முகம்மதுக்கு இப்படி ஒரு சூறா இறங்கி இருக்கின்றது, எனவே நானும் நீங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த உன்னுடைய மனைவிகள், உங்களுடைய மனைவிகள் என்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடாது, நீ அவர்களை தலாக் விட்டு விட வேண்டும். கண்ணியத்திற்குரிய இரண்டு மகள்களும் ஒரே நேரத்தில் தலாக்கு விடப்பட்டு தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகி மக்களுக்கு அழைப்பு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இக்கட்டான நேரத்திலே இரண்டு மகள்களும் விதவைகளாக வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய உள்ளத்திலே எவ்வளவு தாங்க முடியாத ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனையும் தாங்கிக் கொண்டார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு முதலில் ருக்கையா அவர்களை திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள். ஹிஜ்ரி 3 அல்லது 2 பத்ர் யுத்தம் நடக்கின்றது. அந்த யுத்தம் நடக்கக்கூடிய அதே நாளிலே ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். மீண்டும் மறு வருடம் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். எனவேதான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய பெயரை சொல்லும் பொழுது ஸின்னூரைன், இரண்டு ஒளிகளை உடையவர்கள் என்பதாக குத்துபாவிலே அவர்களுடைய பெயரை சொல்லப்படும். எனவே அவர்களும் ஹிஜ்ரி 8 இறந்து விடுகின்றார்கள். நான்காவது மகள் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தார். அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு 6 மாதங்கள் வரை அவர் ஹயாத்தாக இருந்து அவர்களும் இறந்து விடுகின்றார்கள். இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஆரம்ப கட்ட இந்த திருமண வாழ்க்கை, முதல் மனைவியோடு உள்ள இந்த வாழ்க்கை இருந்தது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ் தஆலா சகல விதத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொருத்தமானவர்களாக ஆக்கியிருந்தார். அவர்களுடைய இந்த தீனுடைய சேவைகளிலே பொதுமக்களுக்கு தேவையான உதவி உபகாரங்களை செய்கின்ற விஷயத்திலே முழுக்க முழுக்க உதவியாக இருந்தார்கள். தன்னுடைய முழு சொத்தையும் அவர்களுக்காக கொடுத்து விட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி என்னுடைய சலாமை உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்றவர்களாக ஆகியிருந்தார்கள். பின்னாட்களிலே ஹஜ்ரத் ஹதீஜா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இடையிடையே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஞாபகம் பெருமானாருக்கு வந்துவிடும். அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சக்களத்தி அல்லவா சொல்லுவார்கள், மா குல்து மின் அஹதின் மின் இம்ராத்தின், நான் எந்த ஒரு பெண்மணியை பார்த்தும் நான் ரோஷம் கொண்டதில்லை, பொறாமைப்பட்டதில்லை. ஆனால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி எனக்கு மிகவும் ரோஷம் வந்தது. ஏனென்றால் பெருமானார் அவர்கள் அடிக்கடி அவர்களை பற்றி நினைவு கூறுவார்கள். வீட்டிலே ஏதேனும் விசேஷம் நடந்தால் ஒரு ஆடு அறுத்து அதனுடைய கறியை பங்கு வைப்பதாக இருந்தாலும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உறவினர் இந்த இடத்திலே இருக்கிறார் என்பதாக சொல்லி அவர்களுக்கும் அந்த கறியிலிருந்து பங்கு அனுப்பி வைப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்த உதவி அவ்வாறு மறக்க முடியாத உதவி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகி நபி பட்டம் கிடைத்து அந்த காலை ஹிராவிலிருந்து இறங்கி வீட்டிலே பயந்தவர்களாக வந்து போர்வையை போர்த்தி படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு அவர்களுடைய மனைவி சொன்ன அந்த முதல் வாசகம், கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, நிச்சயமாக ஒருபோதும் அறவே கிடையாது, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், இன்னக லதஸிலுர் ரஹிம, நீங்கள் சொந்த பந்தங்களை ஆதரித்து அழைக்கின்றீர்கள், இல்லாதவர்களுக்கு உதவி செய்கின்றீர்கள், கஷ்டப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அவருடைய வேலைகளை நீங்கள் செய்து கொடுக்கின்றீர்கள், அனாதைகளுக்கு நீங்கள் ஆறுதல் அளிக்கின்றீர்கள் என்பதாக பெருமானாருடைய நல்ல காரியங்களை எடுத்து சொல்லி சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்களை ஒரு சாந்தப்படுத்திய ஒரு பெண்மணி என்று சொன்னால் அது ஹஜ்ரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இப்படியாக நபித்துவத்திற்கு முன்னரும் அவருடைய வாழ்க்கை ஒரு பரிசுத்தமானதாக ஆக்கியிருந்தான். நபியாக ஆனதற்கு பிறகும் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக அல்லாஹ் அவர்களை ஆக்கியிருந்தான். அப்படிப்பட்ட அந்த பரிசுத்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய பெண்மணிகளுக்கும் நசீபாக்கி வைப்பானாக. அத்தோடு இந்த நேரத்திலே நாம் சென்ற வாரம் சொன்னதை போல இந்த ஒரு வாரங்கள் கசாவிலே பலஸ்தீனிலே அநியாயமாக அக்கிரமமாக கொல்லப்படக்கூடிய அந்த நம்முடைய சகோதரர்களுக்காக நாம் 5 நேர தொழுகையிலே குனூத் நாசிலா நாம் ஓடிக்கொண்டிருந்தோம். அல்லாஹ் தஆலா அவர்களை இந்த முசீபத்திலிருந்து வெகு விரைவிலே ஒரு நல்ல வழி அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. நாம் குனூத்தை நாசிலாவை இதோடு நிறுத்திவிட்டோம். இருப்பினும் கூட நம்முடைய தனிப்பட்ட நேரங்களிலே நாம் அவர்களுக்காக அதிகம் துஆ செய்வோம். அதிகம் அதிகம் அவர்களுக்காக துஆ செய்வது அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஆயுதம் இந்த துஆ. இந்த மாதிரி மற்றவர்களுக்காக நாம் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா இதில் இன்னொரு ஒரு நன்மை தருகின்றான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலக்க முஅக்கலும், ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்துகின்றான். நீங்கள் அடுத்தவருக்காக நல்ல விஷயங்களில் நீங்கள் துஆ செய்யும் பொழுது அந்த மலக்கு உங்களுக்காகவும் துஆ செய்கின்றார், உங்களுக்கும் அது போன்ற நல்ல விஷயம் ஏற்படட்டும் என்பதாக அவரும் ஆமீன் சொல்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே ஆபத்திலே கஷ்டத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக நாம் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா அது போன்ற ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் காப்பாற்றுவோம். கண்ணியத்துக்குள்ளே ஆரம்பத்திலே பலஸ்தீனுடைய வரலாறு பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கிருந்த மக்கள் செய்த தவறுகளில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தவறு என்று சொன்னால், தங்களுடைய நிலங்களை தாங்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் மாற்றார்களை குடியமர்த்தினார்.
தங்களுக்கு ஏற்பட்ட வறுமையின் காரணமாக தங்களுடைய நிலங்களை அவர்களிடத்திலே அடகு வைத்தார்கள். பின்னால் அந்த நிலத்தை அவர்களிடத்திலே தாரை வார்க்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தை பாதுகாப்பானாக. முஸ்லிம்கள் ஒன்றாக குடியிருக்கக்கூடிய பகுதிகளிலே மாற்றார்களுக்கு நம்முடைய நிலங்களை நாம் விற்பது, அவர்களை இங்கு கொண்டு வந்து குடியமர்த்துவது, ஒன்று அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு அவர்களை தங்க வைப்பதற்கு நம்முடைய இடங்களை நாம் ஒதுக்கிவிடக்கூடாது. சிலர் ரியல் எஸ்டேட் செய்கிறோம் என்ற பெயரிலே காசு வந்தால் போதும், யாரிடத்தில் வந்தால் என்ன, கண்ணியத்திற்குரிய இந்த வேலை நாம் செய்யக்கூடாது. முஸ்லிம்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகளிலே அல்லாஹ் நமக்கென்று ஒரு கட்டமைப்பை தந்திருக்கின்றான், ஒரு அழகான ஒரு சூழ்நிலையை தந்திருக்கின்றான், தீனுக்கு சாதகமான ஒரு நல்ல நிலைமையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இதை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்குரிய இந்த சூழ்நிலைகளை நாம் விட்டுவிடக் கூடாது. எனவே நம்முடைய நிலங்களை நாம் மாற்றார்களுக்கு கொடுக்கக்கூடாது. அது எவ்வளவு அதிகமான காசு பணம் தருவதாக இருந்தாலும் நாம் அதற்கு தயாராக கூடாது. நாம் அந்த மக்களுக்காக மறந்து விடாமல் தொடர்ந்து துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.